Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் ப்ரைடு ரைஸ். அது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து கொதிக்க போட்டிருக்கேன். இது கூட வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் 2 வேக போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து தக்காளி வந்து ரொம்ப பழமாக எடுக்காண்டாம், கொஞ்சம் காய்ப்பழமாக இருக்கிற மாதிரி கெட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி எடுக்கும்போது தான் அப்படி கொதிக்க வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தோல் மட்டும் வெடித்து தனியாக வரும். இல்லை அப்படின்னா அந்த சதை பகுதியும் வெடித்து ரொம்ப பழமாக இருந்தது அப்படின்னா அந்த வெளியே உள்ள தண்ணி எல்லாத்தையும் உள்ளே உறிஞ்சிரும். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படி போட்டாலே போதும், அது ஒரு மாதிரி வெடிப்பு மாதிரி வந்து அந்த தோல் தனியாக வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிடலாம். இதில் வந்து ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 4 காரமான பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா பழுத்த மிளகாவாக எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா இருந்தால் எடுங்க, இல்லைனா பச்சை கலரில் இருக்க மிளகாய் இருந்தாலும் ஓகே. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது சர்க்கரை போடும்போது டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கலாக இருக்கும். ஏன்னா வந்து சில இடங்கள்லலாம் வந்து அஜினமோட்டோ சேர்ப்பாங்க, அது டேஸ்ட்டுக்காக தான். நம்ம அது போட மாட்டோங்கிறதால சர்க்கரை போடுறோம். மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம அந்த அரைச்ச விழுது இருக்குல்ல, இதை இது உள்ளே போட்டு நல்லா வந்து அது வத்துத அளவுக்கு, அதாவது அது எப்படின்னா அந்த தொக்குக்கு வந்து எண்ணெய் வந்து வெளியே தனியாக பிரிந்து வரும்ல, அந்த அளவுக்கு நல்லா போட்டு கிண்டிருங்க. நல்லா தனியாக பிரிந்து வர்ற அளவுக்கு நல்லா அந்த தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நல்லா கிண்டிருங்க இதை. இதுதான் மோஸ்ட்லி வந்து நம்ம சாஸாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே என்கிட்ட வந்து அந்த சோயா சாஸ் மட்டும்தான் இருந்தது, வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு பதில் தான் நம்ம வந்து இப்போ தக்காளி சாஸு, ஹாட் அண்ட் ஸ்பைசி எல்லாமே இதிலே வந்துடும் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி நல்லா வற்ற வச்சிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அதில் ஏதாவது கெட்டியாக இருந்ததுன்னா, அந்த தக்காளி ஏதாவது அரைப்படாமல் இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவு எண்ணெய் வந்து அப்படி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இதில் அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வந்து வற்ற வச்சிடலாம். எப்பவுமே உங்களுக்கு தெரியும் தனியாக வந்து அந்த எண்ணெய் வர ஆரம்பிச்சிட்டு இது கூட வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர் நான் சேர்க்க போகிறேன். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர் வந்து நீங்கள் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளேவரில் வந்துடும். இதை எடுத்து தனியாக அந்த எண்ணெய் பாருங்கள் தனியாக வந்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து கல் உப்பு போட்டு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அது நல்லா கொதித்த உடனே பாஸ்மதி ரைஸ் தான் நான் போட போகிறேன். 2 ஆளாக்கு நான் வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். இதில் இது எண்ணெய் உள்ளே போடும்போது என்னென்னா அந்த அரிசி அந்த சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுறது. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா உதிரியாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா கரெக்டான அளவில் கொஞ்சம் உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சு தனியாக எடுத்துருங்க. இதை நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆற விட்டுட்டு தான் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து கிண்டணும். சூடாக இருக்கும்போது நம்ம சாதத்தை வந்து ஃப்ரைட் ரைஸ் கிண்டிடக்கூடாது. இல்லை அப்படின்னா ஒன்றோட ஒன்று கெட்டியாக வந்து சேர்ந்துடும். அப்புறம் நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த மொட்டு மாதிரி இந்த மாதிரி சைஸில் வந்து உதிர்த்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வெந்நீரில் தான் போட்டு எடுக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா பூச்சி கீச்சி இருக்கக்கூடாது இதில், அதுக்காக தான் இந்த மாதிரி ஓரளவு பரவாயில்லாத சைஸில் முதல்ல எடுத்துடலாம். நல்லா தண்ணியை கொதிக்க விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி கொதித்த உடனே இந்த நம்ம வெட்டி வச்சுருக்க காலிஃப்ளவரை போட்டுட்டு ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தாலே போதும். ரொம்ப நேரம் போட்டுறக்கூடாது. ஏன்னா ரொம்ப நேரம் போடும்போது என்னென்னா காலிஃப்ளவர் வந்து நல்லா சாஃப்டாக ஆயிரும். அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்காது. ரொம்ப நேரம் போட்டுறக்கூடாது, ஒரு நிமிஷம் போதும். நல்லா கிண்டிட்டு அது லைட்டாக ஓரளவு கொதிக்க வரும்போதே நீங்கள் வந்து எடுத்துடலாம். பூச்சி கீச்சி எது இருந்தாலுமே அது அதிலே தனியாக வெளியே பிரிந்து வந்துடும். அப்புறம் இதை எடுத்த காலிஃப்ளவரை உடனே ஆற வச்சுருங்க. இல்லை அப்படின்னா தண்ணி ஊற்றியாவது ஆற வச்சிடணும் எப்போவுமே. அதை அப்படியே சூட்டோடி மொத்தமாக வச்சோம் அப்படின்னா அந்த ஹீட்டிலே வந்து இன்னும் கொஞ்சம் காலிஃப்ளவர் வெந்து சாஃப்ட் ஆயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்த அந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. அப்புறம் இது கூட வந்து முதல்ல வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கிடுங்க, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் காஷ்மீரி சில்லி எடுத்தேன். ஏன்னா நார்மல் சில்லி போட்டோம் அப்படின்னாச்சுன்னா காரம் அதிகமாயிரும். அப்புறம் இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் அந்த டேபிள் ஸ்பூன்லேயே கொஞ்சம் குவிச்சு எடுத்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலா எல்லாம் அதில் ஒட்டுத மாதிரி பார்த்துக்கலாம். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, காஷ்மீரி சில்லி எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா இது வந்து பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப காரமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம அங்கே வந்து மிளகு எல்லாமே போடுவோம், அதனால தான். நீங்கள் ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னா இதிலே காரம் போட்டுக்கலாம். அப்புறம் ஆயிலில் வந்து சூடான எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். தனியாக எடுத்து வச்சுக்கலாம் இதை. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஸ்வீட் கார்ன் விதைகள் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பார்க்க வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது ஃப்ரைட் ரைஸில் வந்து அது கடிப்படும் போது நல்லா சூஸியாக இருக்கும். அதுக்காக தான் இது வந்து அந்த எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை பண்ணும்போதே அப்படி புஸ்ஸுன்னு ஊதிக்கிட்டு நல்லா அழகாக பலூன் மாதிரி வந்துடும் இந்த விதைகள். இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளி தொக்கு மாதிரி தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஆற வச்சுருந்த அந்த சாதத்தையும் இது உள்ளே போட்டு நல்லா கிளறிடலாம். இதில் வந்து காரம் வந்து உங்களுக்கு வேணும், இன்னும் நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகு அந்த ஜீரகம் அரைச்ச பவுடர் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அந்த மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர் போடும்போது தான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு. நான் வந்து மோஸ்ட்லி அதுதான் நிறைய சேர்ப்பேன். அதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு உப்பு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு மூடி அளவு அந்த சோயா சாஸ் வந்து நான் இதில் சேர்ப்பேன். வேறு எதுவுமே சேர்க்கிறதில்ல. வேறு எல்லாமே இந்த ஃப்ளேவர்லேயே வந்து உங்களுக்கு வந்துடும், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அந்த சோயா சாஸையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து காலிஃப்ளவரை போட்டுறக்கூடாது, லாஸ்ட்டாக தான் காலிஃப்ளவரை போட்டு நம்ம கிண்டணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா கிண்டிடலாம். இது கூட வந்து கொஞ்சமாக மல்லி இலை அதையும் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு, அப்புறம் வெங்காயத்தாள் அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, காரம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடரை நீங்கள் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா உங்களுக்கு அந்த தக்காளி சாஸ் மாதிரி போட்டாலும் அதுலேயே அந்த ஃப்ளேவர் எல்லாமே, ஏன்னா கொஞ்சமாக சர்க்கரை வேறு போட்டிருந்தோம், அது எல்லாமே அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா தூக்கி கொடுத்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு வந்து நான் வெண்டைக்காய் ஃப்ரை தான் போட்டிருந்தேன். அதுவுமே இதோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. லாஸ்ட்டாக கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடரும் நான் அதில் போட்டிருந்தேன்.
இவ்வளோ தாங்க சூப்பரான காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.